வந்துட்டு ரெண்டு பின்னண சப்ஜெக்ட்டுமா, விபச்சாரம் வரதட்சணையும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிணைந்து போன சப்ஜெக்ட். இந்த வரதட்சணைங்கிற கொடுமையினால நடக்கிற இன்னொரு கொடுமை தான் தற்கொலை. அதையும் சொல்ல சொன்னாரு. தற்கொலைக்கு என்ன காரணம்? தர்மபுரியில் நடக்கிற தற்கொலை, சேலத்தில் நடக்கிற தற்கொலை, உசிலம்பட்டியில் நடக்கிற தற்கொலை எல்லாம் தெரியுமா? அந்த அளவுக்கு ஒண்ணு வரல. இப்ப விவரம் அடைந்த பருவம் அடைந்த பெண்கள் தற்கொலை பண்றாங்க. என்னத்துக்கு தற்கொலை பண்றாங்க? ஓடி போறதுக்கு தைரியம் உள்ள ஓடி போயிடுறா. சில பேர் யோசிக்கிறா, நம்ம ஓடி போயிட்டோம்னா நம்ம அப்பனுக்கு கேவலம்ல, நம்ம ஆத்தாவுக்கு கேவலம்ல, பின்னாடி இருக்கிற நாலு தங்கச்சி கல்யாணம் நடக்காத, நம்ம மட்டும் தானே ஓடி போக முடியும், அவங்க நடமாட முடியாத, அவங்க தற்கொலை பண்ணிக்கிருவாங்களே, அவங்க செத்துருவாங்களே, இதை தடுக்கிறதா இருந்தா கல்யாணம் பண்றதுக்கு நம்ம வசதி இல்லையே, நம்ம அப்பனுக்கு பண்ணித்தர முடியாத, இப்படி எல்லாம் கணக்கு போடக்கூடிய பொம்பளை என்ன பண்றா? தற்கொலை பண்ணிக்கிறா. அப்ப இந்த தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு யார் காரணம் பார்த்தா நம்ம தான் காரணம். பொம்பளைங்க தற்கொலை பண்றாங்கன்னா அதிக அளவுக்கு உங்க ஊர்ல நடக்குது. இந்த தற்கொலை கேஸ் பெரும்பாலும் நடக்கிறதுனா திருமணம் தாமதமாகிறதுனால, உரிய நேரத்தில் வாழ்க்கை கிடைக்காததுனால, அல்லது வாழ்க்கை கிடைச்ச பிறகு வரதட்சணை அதிக வேண்டும் என்று வற்புறுத்துற காரணத்தினால இந்த மாதிரி தற்கொலை நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண் குழந்தையை உயிரோடு புதைச்சாங்க. அதான் கேள்விப்படுறோம். எப்படி புதைச்சிருப்பாங்கன்னு நம்ம ஆச்சரியப்பட்டோம். இன்றைக்கு பார்த்தா வரதட்சணை கொடுமையினால உசிலம்பட்டியில என்ன பண்றாங்க தெரியுமா? குழந்தை பிறந்த உடனே, உசிலம்பட்டினா ஒரு ஊரு இல்ல, அந்த ஏரியாவுலயே தேனி மாவட்டம்னு பிரிச்சு வச்சுக்கிறானே, அந்த ஏரியாவுல என்ன நடக்கு தெரியுமா? பொம்பளை புள்ள பிறந்த உடனே கள்ளிப்பால வாயில ஊத்தி கொண்டு விடுவான். பிறந்த அன்னைக்கு யாரு கொள்ளுவா? தாய், பெத்த தாய். பாசத்துக்கு உதாரணமா சொல்றோமே, அந்த தாய் கொள்றா. இதே மாதிரி சேலத்துல, இதே மாதிரி தர்மபுரியில. அப்ப தனியார் தொலைக்காட்சியில இருந்து ஒரு பேட்டி காண்றான், Tamil தொலைக்காட்சி தான். அவன் போய் கேட்கிறான், ஏமா கொல்றீங்க, பெத்த பிள்ளைய கொல்றதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருது? அவன் கேட்கிறான். அப்ப அவ சொல்றா, ஒரு தாய், நான் கண்ணால பாக்குறேன், தாங்க முடியல. பெத்தவ சொல்ற, அம்மாக்கார் சொல்றா, இது பெருசா ஏற்கனவே நாள் இருக்குது, இது பொம்பளையா போச்சு, இது வளர்ந்து இது ஆளாகி இது பெருசா போச்சுன்னு சொன்னா நாங்க நகை போடணும்ல, நாங்க வந்து சீர்வரிசை செய்யணும்ல, நாங்க டௌரி கொடுக்கணும்ல, அதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லைங்கள, அதுதான் கொண்டு விட்டேன், சாவடிச்சு விட்டேன். ரொம்ப சாதாரணமா சொல்றான், என்னமோ பேப்பரை கிழிச்சு போற மாதிரி சொல்றான், ஒரு சட்டையை கிழிச்சு போடுற மாதிரி சின்ன விஷயமா சொல்றான், சாவடிச்சு விட்டேன், நான் தான் சாவடிச்சேன், எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? அதை விட இது சின்னதான் பரவாயில்ல, அன்னைக்கு நாங்க அழுது அழுது வந்து போறதை விட இது பரவாயில்ல. அப்ப இந்த தர்மபுரி சேலமும் இங்க வர எவ்வளவு நாளாகும், திருப்பூருக்கு வர எவ்வளவு நாளாகும் யோசிச்சு பாப்பா. நம்ம புள்ள பெருசா போய் தற்கொலை பண்றதை விட நம்மளே குழந்தையில பண்ணிட்டோம்னா அந்த 20 வருஷத்தினுடைய செலவு மிச்சமாகும்ல. அம்மாக்கார கணக்கு பண்றா, நம்ம பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, அந்த வசதி நம்மள்ட்ட இல்ல. 20 வருஷம் வளர்த்து அப்புறமேல அவ சாவுறதை விட, அவ சாணி போட கரைச்சிட்டு குடிச்சு சாவுறதை விட நம்மளே சிம்பிளா பண்ணிடலாமே. ஒரு கஷ்டமும் தெரியாது. குழந்தையில போனா கஷ்டம் தெரியாதுங்க, ஈஸியா மறந்துடுவாங்க. கை குழந்தையில போனா வளர்த்ததுனாலதான் அதிக பாசம் இருக்கும். ரொம்ப சின்ன பிள்ளையில போனா சீக்கிரமா மறந்துடுவோம். அப்ப அந்த மாதிரி போயிருமேன்னு சொல்லி அந்த தாய்மார்கள் நினைச்சிட்டாங்களே, நினைச்சு கொள்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்? டவுன்கள்ல, பெரிய பெரிய நகரங்கள்ல கருவுல இருக்கிறது ஆனா பெண்ணான்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி பார்த்து ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளை இருந்தா இதை காலி பண்றான். ஒரு ஊசியை போட்டு கருவுக்குள்ள சமாதி பண்ணி அடுத்த தொடங்கி போடுறான். உசுரோட தொடங்கிட்டு வந்தா தானங்க பாசமெல்லாம், செத்து கட்டியா வந்து என்ன இருக்கு? அப்ப எல்லாரும் கொல்றான். பொம்பளை புள்ள பிறந்தாலே கொல்றதுங்கிற அளவுக்கு தகப்பனும் தாயும் தீர்மானத்துக்கு வர்றாங்கன்னா, வந்து நடக்குதுன்னு சொன்னா இதுக்கு யாரு காரணம்? இந்த தற்கொலைக்கு யார் காரணம்? இந்த சிசு கொலைக்கு யாரு காரணம்? அல்லாஹ் சொல்றானே, ஒய்தல் மௌஊதத்து சுயிலத் பி ஐ தம்பின் குத்திலத். உயிரோடு புதைக்கப்பட்ட பெண்களிடத்தில் விசாரிக்கப்படும். உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகளிடத்தில் விசாரிக்கப்படும். என்ன விசாரணை? பி ஐ தம்பின் குத்திலத், என்ன பாவம் செய்வதற்காக இந்த குழந்தை கொல்லப்பட்டுச்சு? யார் குற்றவாளி? அப்ப குழந்தையா? குழந்தை கொல்லப்பட்டதை பற்றி உங்க அப்புட்டத்தை விசாரிப்பாங்களா? சேலத்தில் இத்தனை பேர் செத்துச்சே, தர்மபுரியில் ஒரு நாளைக்கு 2 போயிட்டு இருக்குது, உசிலம்பட்டில ஒரு நாளைக்கு 10 போகுது, இதுக்கெல்லாம் யாரா காரணம்? உன்னைய மாதிரி வரதட்சணை வாங்கக்கூடியவன் காரணம் இல்லையா? வரதட்சணை வாங்க மாட்டோன்னு உன்னைய மாதிரி சமுதாயத்தில் இளைஞர்கள் முன் வந்தால் இந்த கொடுமை நடக்குமா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானே. அவ்வளவு பெரிய கொடுமையான காரியம் வரதட்சணைங்கிறது. வரதட்சணைங்கிற இந்த கொடுமையினால என்ன நினைக்கிற? வரதட்சணை வாங்க அள்ளி கட்டல நினைக்கிறது, அதை மாத்திக்கிறோம். நீ என்ன நினைக்கிறது தெரியுமா? ஒரு பெண் வீட்டார கசக்கி நம்ம வரதட்சணை வாங்கிட்டோம்னா சொலையா 50 ரூபா கிடைக்குது, சொலையா 1 லட்சம் ரூபாய் கிடைக்குது, சொலையா 40 ரூபாய் கிடைக்குது. இப்படி நீங்க நினைக்கிறீங்க.
வாங்கி எத்தனை பேருக்கு நின்றுச்சு? கல்யாணத்துக்கு மறுநாள் நீ கடன்காரன், 1 லட்சம் ரூபாய் வாங்குற டவுரி, அடுத்த நாள் பார்த்தா மளிகை கடைக்கு கடன், ஜவுளி கடைக்கு கடன், பாத்திர கடைக்கு கடன், பந்தல்காரனுக்கு கடன். உன்னை வந்து அதை பறக்கத்தெல்லாம் செஞ்சானா? பெண் வீட்டாற்ற வாங்கி உன்னை அல்ல வாழ விட்டானா? அந்த காசப்புறம் நாசமா தான் ஆக்கி விட்டுறான். அதை வாங்கி தொழில் வச்சு முன்னேறி போனேன்னு சொல்றதுக்கு ஒருத்தன் கிடையாது. அப்ப நீ என்ன நினைக்கிற? பெண் வீட்டாற்ற வாங்கினா நல்லா இருக்கும் நினைச்ச. அவன் ஒரு கணக்கு போட்டிருக்கான். அல்ல என்ன கணக்கு? எவன் பெண் வீட்டாற்ற வாங்கலையோ அவனுக்கு நான் அள்ளி போடுவேன். அல்லாவுடைய கணக்கு என்ன? எவன் பெண் வீட்டாற்ற வரதட்சணை வாங்கலையோ அவனுக்கு நான் அள்ளி போடுகிறேன்னு சொல்லி அல்ல அள்ளி போடுறான். எங்க? சவுதி அரேபியாவுல. சவுதி அரேபியாவுல ரசூலுல்லாஹ் உண்டாக்குன சமுதாயம் மத்த விஷயத்துல அவன் கரெக்டா இருக்கிறானா இல்லையோ, இதுல கரெக்டா இருக்கான். இதுல அவன் கேட்க மாட்டான். வரதட்சணை என்று பெண் வீட்டார்ட்ட 10 பைசாவும் கேட்க மாட்டான். ஒரு அரபி கேட்க மாட்டான். சவுதியில கேட்க மாட்டான், குவைத்துல கேட்க மாட்டான், துபாயில கேட்க மாட்டான், பஹ்ரைன்ல கேட்க மாட்டான், UAE கேட்க மாட்டான், எந்த அரபு யமன்ல கேட்க மாட்டான், ஈஜிப்ட்ல கேட்க மாட்டான், சிரியாவுல கேட்க மாட்டான், ஈராக்ல கேட்க மாட்டான். என்ன அரபு நாடு இருக்குதோ ஒரு அரபு நாட்டிலையும் பெண் வீட்டார்ட்ட வரதட்சணை கேட்கிற பழக்கமே கிடையாது. வரதட்சணை என்பதற்கு அரபியில சொல்லே கிடையாது. அவ பாத்துக்கிறங்க, எல்லா பாஷையிலும் சொல்லு இருக்குல்லங்க. ஆங்கிலத்துல டவுரிங்கிறீங்க இல்லைங்க, Tamil ல வரதட்சணைங்கிறீங்கல்ல, கைக்கூலிங்கிறீங்கல்ல, இந்த மாதிரி வார்த்தையே அரபியில கிடையாது. அரபியில சொல்லே இல்லைன்னா எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கான்னு பாருங்க. அவன் வாங்குவதில்லை. வாங்காதவனுக்கு அல்லாஹ் எப்படி கொடுத்தான்னு பத்தி. அங்கெல்லாம் என்ன கதை? இங்க வீட்டுக்கு 5 பொம்பளை பிள்ளை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். குமரு அங்கே வச்சுட்டு இருக்கான் குமர், ஆம்பளை குமரு. ஆமா, அங்க போனீங்கன்னா வீட்டுக்கு ஒரு 5 ஆம்பளை கல்யாணம் ஆகல. ஏன்டா அவ்வளவு வசதி இல்லைங்கிறான். எதுக்குடா வசதி? மகர் கேட்கிறான்ல, 5 லட்சம் ரியால் கேட்கிறான்ல, என்கிட்ட இல்லை இல்லைங்கிறான். ஒரு ரியாலுங்கிற 12 ரூபா, 5 லட்சம் ரியால் 60 லட்சம் ரூபா. ஒரு பொம்பளை அங்க பெத்தான்னு சொன்னா பொம்பளை எவ்வளவு வாங்குறா? என்னைய வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்றதா இருந்தா 60 லட்சம் ரூபாய் எண்ணி வைடாங்கிறான். 60 லட்சம் ரூபாய் எண்ணி வச்சாதான் அங்க பொண்ணு கிடைக்கும். அப்ப நம்ம நாட்டுல சொல்லுவான்ல, 5 பொம்பளை பிள்ளைய பத்தி அரசன் ஆண்டிண்டு. அங்க அந்த கதை கிடையாது. 2 பொம்பளை பிள்ளைய பத்தி ஆண்டி அரசன் ஆயிரும். 1.25 கோடி ரூபாய் வயசுல 2 பொம்பளை பிள்ளைய பத்தாண்டா 1 கோடி 20 லட்சம் ஆச்சுலங்க. அப்ப அந்த அளவுக்கு அவனுக்கு கிடைச்சு போயிருது. அப்ப அந்த மாதிரி போனவன வீட்டுக்கு வீடு ஆம்பளை நிக்கிறான், பொம்பளை ஸ்ட்ராங்கா நிக்கிறான். முடியாது, நீ அம்பன் விட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு எதிர்காலம் இருக்கல எனக்கு, எங்க வருங்கால சேஃப்டி இருக்குடா, மார்க்கம் சொன்ன உரிமையை கூட எனக்கு, Islam சொல்லக்கூடிய மகரை எனக்கு கொடுங்கிறா. கடைசியில ஏழைப்பட்டவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம கவர்மெண்ட் மானியம் கொடுத்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்குது. இந்தாடா 5 லட்சம் கல்யாணம் பண்ணிக்கிறா போட, இந்தாடா 5 லட்சம் போய் கல்யாணம் பண்ணிக்கிற.
அவள்கிட்ட போய் சும்மா மகர் இல்லாம கல்யாணம் பண்ண சொல்லல கவர்மெண்ட். இவனை கூப்பிட்டு மனு போடு, எதுக்கு நம்ம நாட்டுல கடன் கொடுக்குறான்ல, எதுக்கு கொடுக்குறான்ல, ஆட்டு பண்ண மாட்டு பண்ணைக்கெல்லாம் கொடுப்பான். அங்க என்னன்னா கல்யாணத்துக்கே கடன் உண்டு. கல்யாணத்துக்கு இளைஞர்கள் மனு போட்டாங்கன்னு சொன்னா மகருக்காக வேண்டி கவர்மெண்ட்ல கடன் கொடுக்குறான். இப்ப நான் இப்ப கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்ன தெரியுமா? பெண் வீட்டார்த்த வரதட்சணை வாங்காத அந்த சமுதாயத்துக்கு அந்த நாட்டுல போட்டிருக்கான எல்லா செல்வம் அறிவுக்கு பொருந்துதா? அந்த நாட்டுல என்ன வளம் இருக்குது? என்ன வளம் இருக்குது? புல் இருக்குதா? நெல் இருக்குதா? ஆறு ஓடுதா? என்னமாவது ஆப்பிள் இருக்குதா? ஆரஞ்சு விளையுமா? திராட்சை உற்பத்தி ஆகுமா? கத்தரிக்காய் உண்டா? உருளைக்கிழங்கு உண்டா? ஒரு இளவும் கிடையாது. அந்த மண்ணுல என்ன இருக்கும்னா பேரிச்சம்பழம் மட்டும்தான். அந்த மண்ணுல என்ன உற்பத்தி ஆகும்? பேரிச்சம்பழம் உற்பத்தி ஆகும். அந்த மண்ணுல சில பகுதிகளில் கோதுமை உற்பத்தி ஆகும். ஒரு ஒட்டகம், ஆடு, மாடு, இது தவிர வேற ஜீவன் வாழ முடியாது. மனுஷன், ஒட்டகம், ஆடு, மாடு, மனுஷன், பேரிச்சம்பழம், கோதுமை, இந்த ஆறு டாபிக் தான் மொத்தமே. இந்த நாட்டுக்குள்ள இன்னமாவது செல்வம் வரும்னு நம்ம அறிவு